ஓ நானே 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 நன்னே நான் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார். வாருங்கடா தம்பி மாறே வரிசையுடன் நாமும் அட வரிசையுடன் நாமும் அந்த வள்ளி கீழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார். அண்ணன் மாறே தம்பி மாறே அனைவருமே வாங்க, அட அனைவருமே வாங்க, நம்ம ஆர்வமுடன் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார். சுள்ளி முள்ளு புதர்களை தாண்டுங்கடா தம்பி, நீங்க தாண்டுங்கடா தம்பி, நம்ம சுறுசுறுப்பா கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார். ஒய்யாரமாய் கையை வீசி நடங்களடா தம்பி, நீங்க நடங்களடா தம்பி, நம்ம ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார். கிழங்கெடுத்த குழிகளிலே சேயலுகும் சத்தம், நல்ல சேயலுகும் சத்தம், அடை எழுந்து வாடா நாமும் போய் அங்கே என்ன பார்ப்போம் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார். பெண் குழந்தை தான் எடுத்து பிரியமுடன் வளர்ப்பின், அட பிரியமுடன் வளர்ப்பின், அட பித்தர்களே இக்கதையில் நான் உரைப்பெண் கேளு செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. தாம் தைய ரத்தியும் தகதியதும் தாராதைய தையத்தோம் தை.
ஒரு பெண் குழந்தை, ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. போய் எடுத்து பார்க்கறாங்க, ஒரு மான் ஒண்ணு துள்ளி குதிச்சு ஓடி இருக்குது. அப்பதான் அந்த மானின் வயிற்றிலிருந்து குழந்தை விழுகுது, அந்த மானை துள்ளி குதிச்சு ஓடுது. நம்பிராஜன் அவனுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்களுக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு மானின் வயிற்றிலிருந்து ஒரு பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லி போய் பார்க்கறாங்க. அதற்கு ஒரு வரலாறு உண்டு. இந்த மானின் வயிற்றில் பெண் குழந்தை பிறந்ததுக்கு ஒரு வரலாறு உண்டு.
முன்னொரு காலத்துல சிலமுகி முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தாரு. தவத்தை மெச்சிய சிவபெருமான் உங்களுக்கு என்ன வேண்டும் சிலமுகி முனிவரேன்னு கேட்கும் பொழுது, எனக்கு ஒரு பெண் மானின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தையை பிறக்கிற வரம் தர வேண்டும் சிவபெருமான் கேட்கும் பொழுது அப்படியே ஆகட்டும் சொல்லி அருள் புரிகிறார். அந்த திருவிளையாடலை சிவபெருமான் இந்த இடத்தில் நிகழ்த்துறார். எப்படின்னா, எல்லாருமே சொல்லுவாங்க, இன்னைக்கு சுப்பிரமணிய பெருமான் வள்ளியும் பெருமாட்டிய ரெண்டாம் தாரமா தானே கல்யாணம் வச்சாரு. ஆனா அதுக்கு ஒரு பெரிய ஒரு கதையை உள்ள அந்த மக்கள் அந்த காலத்துல நம்ம மக்களை சரியா பொருத்தி இருக்கிறாங்க. அதை நான் பின்னால் சொல்றேனுங்க. இப்போ அந்த நம்பிராஜன், ஆனால் நமக்கு தான் பெண் குழந்தை இல்லை, இப்படி ஒரு அழகான பெண் குழந்தை கிடைச்சிருக்குது, அந்த சிவபெருமான் நமக்கு கொடுத்துருக்கிறான்னு சொல்லி அந்த பெண் குழந்தை எடுத்து கொண்டு வந்து மனைவி நங்கை மோகினிட்டு கொடுக்க அவளும் ஆனந்தம் அடைகிறாள். அடடா, நமக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே, நம்ம இவ்வளவு வருத்தப்பட்டிருந்தோம், இன்னைக்கு அழகான ஒரு பெண் குழந்தை நம்மளுடைய சிவபெருமான் வேண்டுனதுக்கு பலன் கொடுத்தாருன்னு சொல்லி போட்டு அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து நங்கை மோகினி ஆற தழுவி அந்த வே வேடுவ மக்களிடம் காண்பித்து எங்களுக்கு எப்படியெல்லாம் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது என்று கொண்டாடுகிறார். இப்ப அந்த பெண் குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம் என்று யோசிக்கும் பொழுது அந்த சரஸ்வதியை வணங்குகின்ற நேரத்தில் அந்த நிகழ்வை நாம் விவரிக்கும் விதம் எப்படி என்றால்,
தாம் தைய
தத்தித்தம் தகதிகதம் தாராதைய தையத்தோம் தை.
நாண்ணாம் நன்னே நனநானே நானன் நன்னே நனநானே நானன் நன்னே நாண்ணா நன்னே நாண்ணாம்.
ஆம் தையா தானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ம் ஆம் தையர் கமல சரஸ்வதியே, நல்ல கமல சரஸ்வதியே, அந்த அயலூட்டும் பெண்மணியே அயல்வீலி என்கிறிய கமல சரஸ்வதியே.
ஆம் தையா தானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ம் ஆம் தையர் உனது பெயர் என்ன, நல்ல உனது பெயர் என்ன, அந்த உன்னுடைய ஒரு பெரும் சித்தமிழ்ந்திருப்பது உனது பெயர் என்ன?
ஆம் தையா தானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே அண்ணா.
அந்தைய உனது பெயர் வள்ளி, நல்ல உனது பெயர் வள்ளி. அந்த தங்கை நம்பி ராஜன் என்ப தாயார் தங்கை மோகன என்றாதி கோவல் தானே.
ஆந்தைய தானா நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா, நன்னே அண்ணா.
அந்தைய மாணி மருமகனே, திருமாணி மருமகனே, தினம் மனமாரத்தை பார்க்கும் மனமோனே வர வருவர் வருவார் புள்ளி மயிலும்.
ஆந்தைய தானா நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா, நன்னே அண்ணா.
அந்தைய பார்ப்பூரம் எங்களது நாடே, நல்ல பார்ப்பூரம் எங்களது நாடே. இந்த கொல்லப்பட்டி கரிகளை அம்மனோட vallikummi பாரு படுச்சோரே.
ஆந்தைய தானா நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா, நன்னே அண்ணா.
அந்தைய சலங்க சத்தம் பாரு, நல்ல சலங்க சத்தம் பாரு. இந்த காராள வம்சத்து கலைச்சங்கத்தோட vallikummi சோறு.
ஆந்தைய தானா நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே அண்ணா, நன்னே நானே நன்னே நானே நன்னே அண்ணா, நன்னே அண்ணா.
தாம்
தைய ரத்திங்கோ தகதிகதம் தானாதைய தையத்தோம் தை.